பல்வேறு முக்கிய நிகழ்வுகளை ஒரு சில வரிகளில் சுருக்கமாக உங்கள் பார்வைக்கு கொண்டு வருகிறது செய்திச்சாரல்.
புதுச்சேரி லாஸ்பேட்டையில் தனியார் பள்ளி வளாகத்தில் வைக்கப்பட்டிருந்த மாணவனின் புத்தகப் பையில் சாரை பாம்பு நுழைந்ததால் பதற்றம் நிலவியது. தகவல் அறிந்து அங்கு சென்ற கண்ணதாசன் என்ற வனத்துறை ஊழியர் புத்தகப் பையிலிருந்து பாம்பை பாதுகாப்பாக வெளியே எடுத்தார். வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே செவிலியர்கள் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்றவர்கள் கட்டாய பணியிட மாறுதலை கைவிட வேண்டும், காலி பணியிடங்களை விரைந்து நிரப்ப வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தினர்.
அனைத்து செவிலியர்களும் கட்டாய பணியிட மாறுதல் பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஆர்டர் வந்திருக்கிறதுனால கட்டாய பணியிட மாறுதல் எங்களுக்கு நிறைய பாதகங்களை உண்டு பண்ணோம்னு சொல்லி, நோயாளிகளுக்கும் நிறைய காரியங்கள் எங்களுக்கு அது பாதகங்களை உண்டு பண்ணோம்னு சொல்லி அதற்கு எதிராகவும் எம்ஆர்பி செவிலியர்களை நிரந்தர பணியிடத்தில் அமர செய்ய வேண்டியும் வெளிப்படையான கலந்தாய்வு எங்களுக்கு வேண்டும். இந்த பெருந்திரள் முறையீடை நாங்கள்.
மேட்டூரை அடுத்த கருங்கல்லூரில் சட்டப்பேரவை உறுப்பினர் சதாசிவம் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 7.5 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டப்பட்டுள்ளது. அதனை பொதுமக்களின் பயன்பாட்டுக்காக சதாசிவம் திறந்து வைத்தார். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலில் தீமிதி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. 4 மணி நேரத்துக்கு மேலாக நடைபெற்ற தீமிதி விழாவில் 30,000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு நேர்த்திக்கடன் செலுத்தினர். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே உள்ள ஆத்திக்காடு கிராமத்தில் வசிக்கும் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு மகளிர் உரிமைத் தொகை கிடைக்கவில்லை என கூறப்படுகிறது. இது தொடர்பாக வட்டாட்சியர், கோட்டாட்சியர் ஆகியோரிடம் முறையிட்டும் அலைக்கழிப்பை மிஞ்சியதாக கூறி அவர்கள் கண்களில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.